யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலையை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி முரசுமோட்டை இரண்டாம் யூனிட்டை நிரந்தர வதிவிடமாகவும் தற்போது பிரான்ஸ் Clichy வதிவிடமாகவும் கொண்டிருந்த நல்லம்மா மார்க்கண்டு அவர்கள் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா தெய்வான பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கார்த்திகேசு பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற மார்க்கண்டு அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான மனோகரன், மனோகரி, பராசக்தி மற்றும் மாலா, சுபேந்திரன், மாலினி, சுபேந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற மங்களேஸ்வரி, ஸ்ரீகாந்தன், திருநாதன், கேதீஸ்வரன், அம்பிகாவதி, ரவீந்திர ராசா, தவராசா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கந்தசாமி, கனகசபை, கனகம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், மதன், தர்ஷிகா, மைதிலி, தயாபரன், சிந்துஷா, நேசன், ரம்யா, அகிலன், தருணன், தமிழ், பிரியன், துசிகா, ஜீவித், பவிசனன், பவின், அபிநயா, அபிலஷா, அபிகிஷான், ஜிரோனிகா, சாரண்யன், சஜிதா, சாருஜன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், மதுரிகா, தூரிகன், யஸ்மிகா, தீபிகா, கஜலக்ஷன், தருணிகா, சபரீஸ், சபனாஸ், சஜீசன், அஹிசன், அஹிஷா, ஆருத், அகில் ஷாரர் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகன் சுரேந்திரன், மருமகள் அம்பிகா, பேரப்பிள்ளைகள் பவிசலன், பவின். அன்னாரது முழுமையான விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.